இரவானதும் ஊர் மக்கள் காதிரிடம் வந்து அவரவர் வழியில் வழிபட்டனர். இதை மறைந்து பார்த்த அமைச்சரின் ஆட்கள் அதிர்ந்து போயினர். காதிரை கொல்ல வந்தவங்க முன்னாடி அவன் செத்து கடவுள் ஆகிட்டான். மறுநாள் காலையில் ஒருத்தன் கத்தி ஊரை கூட்டினான். காதிர் அங்கே இல்லாததை பார்த்ததும் சந்தேகம் நேராக மணி மீது சென்றது. காதிரை தூக்கினது மணி மட்டும்தான் என்பதால் எல்லாரும் மணியை அடித்து கடவுள் காதிரை எங்கே என கேட்டனர். அப்போது ஒரு பெண் வந்து நம்ம காதிர் பஞ்சாயத்தில் இருக்கிறார் என சொன்னாள். ஊர் மக்கள் ஓடிப்போய் பார்த்தபோது பஞ்சாயத்தில் அதே ஏற்பாடுகள் அப்படியே இருந்தன. காதிர் திடீரென இங்கு வந்ததை கண்டு அமைச்சரின் ஆட்கள் திகைத்தனர். அன்று இரவு மணி காதிரின் மாலையை அணிந்து அவனை பழைய இடத்துக்கு தூக்கிட்டு போனான். வழியில் காதிரின் எருமை போக விடவில்லை. காதிரை வைத்து எருமையை கட்டினான். அப்போது வந்த பிரபா காதிரை கொண்டு செல்லாதே என மணியை தடுத்தாள். பஞ்சாயத்தில் அவனை வைத்தது நான் தான் என்றும் கூறினாள். மந்திரி ஆட்கள் அவனை கொல்வாங்கன்னு தன் தம்பியை காப்பாற்ற அங்கே மறைச்சு வச்சான். அப்புறம் காதிர் உடம்பாலதான் ரெண்டு ஊரையும் சேர்க்க முடியும்னு மணி பிரபா கிட்ட சொன்னான்.